தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இப்போ நம்ம போயிருக்கிற கடற்கரை என்னென்னா அம்மன் கோயில் குடியிருப்பு கடற்கரை. இந்த கடற்கரை வந்து அலையாங்குளம் பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து கரை வலை இழுக்கிற அதை நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி அலையாங்குளத்தில் உள்ள ஏலம், அதாவது ஆற்று இறாலு, மணலை, பாலை மீன், சூடை, இந்த மாதிரி மீன்கள்லாம் நிறையா வருது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மீன், என்னென்ன ரேட்டு வருது, எந்த அளவுக்கு மீன் வரத்து இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
போ.
தள்ளி விடு.
இன்னைக்கு வரமா?
ஒரு ரூம் போட்டால்
வரமும் போகும்.
லாட்ஜ் எடுத்து தங்கலாம்ல, ரூம் எடுத்து.
நல்லா வந்தா போகுது. பாதுகாப்பு ஆளு வேணும்ல, மறிமலை.
நான் அன்னைக்கு பேத்த வந்துச்சு, இன்றைக்கி என்ன செல்லி மீன் வருது.
வராம அங்கிட்டு தொலைஞ்சாலும் தேவலைதான்.
ரோட்டை பார்த்தா ரோட்டுக்கு போயிருவீங்க. ரோட்டை பார்த்து பார்த்து.
ஏன் சொல்லாத?
ஆமா.
நீனும் சொல்லிட்டியா? யாரும் தேடாம.
அப்ப ஏன் மனம் சொல்ற? ஒத்துக்கா. இருந்தாலும் தேவலைங்க. இல்லப்பா, இருக்காது, மாட்டி வச்சுட்டேன். ஏய், ஜப் ஜப்.
அள்ளுங்க, அள்ளி அள்ளி ஊத்துங்க.
உங்ககிட்ட லீத்துங்க, நீங்க பாருங்க. கீழே போடு தம்பி.
இந்த இருக்கிற கூட தூக்கி வைறாங்க. இல்லை, அள்ளிக்கிறேன். தைக்க இப்போ தட்டாத. அள்ளியில் ஊற்றட்ட வேண்டிய ஊற்றினா தான் திருப்பி வராது.
தள்ளி ஊற்றி விடுவேன் தட்டுனால.
சொல்லிடா டேய். தப்பு தப்புன்னு ஏப்பா அடிக்கிற?
இந்த உள்ள பேர் ஓடிக்கிறாங்க மாமாட்டு பேரு.
அப்படி அள்ளி அள்ளி அங்கிட்டு ஊத்துங்களேன். அப்படி அள்ளி. அதான் அள்ளி தானே ஊத்துறேன். அதான் இங்கே அங்கிட்டு ஒரு கையை அள்ளி ஊத்துனா அவங்க ஊற்றலாம். நான் தான் இங்கிட்டு கிடக்கு அள்ளி ஊத்துறேன். கூட தூக்கிங்க, கூட தூக்கிங்க.
அவ்வளோதான்.
விடு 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 விடு.
அள்ளி ஊற்றுங்க.
அவ்வளோதான். இது வேறு இப்படி வேறு மேலே போனால்.
வாடா, ஆளுக்கு நான் எடுத்து போட்டு வாடா.
கேளுங்க.
கடுத்து கடிச்சு போறாங்க.
நான் கேளுங்க, ஒரு 200 ரூபா. 200, 200, 250, 250. ஓடியா நண்டு கோயந்தானே. அவர் அழிஞ்சா மேலே மீன் பிடிக்க வந்திருக்காரு. 250, 250, 300, 300, 300, 300, ஆயிரத்த 300, 350, 350, ரெண்டு பேர்.
ஓடியா ஓடியா மல்ல கொடுக்கலாமா? அல்லு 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 அல்லு. 800, 800 அல்லு. இந்த நண்டை கிழமா, நண்டை கிழங்க, நண்டு கனவா, நண்டு கனவா ஒரு 500, நண்டு கனவா ஒரு 500, 500. கேளுங்கம்மா, விறுவிறுன்னு 100 ரூபா 200 ரூபாய் கேட்க வேண்டியதானே? என்ன பார்க்குறீங்க? ஆ, 150 கேள்வி. கணவாயும் நண்டு 150 கேள்வி. 150. பாபா இதை கூறு. 150 கேள்வி.
150 கேள்வி.
சுவாரே கேளுங்க.
150 கேள்வி. நண்டு கணவாய் 150, 160, 160, 170.
ஒரு 300 ரூபா. எல்லாம் அதே மாதிரி தான். தூக்கிட்டு போன மாதிரி தான். நீ வந்து அது ஒரே வார்த்தையில் பட்டது.
இது பொடிசா இருக்கு போகுது. இங்க வருங்க, அது 360, 400, 400, 400, 400, 400, 400, 400.
கேட்டு வாங்க.
ஓடியா ஓடியா ஓடியா. ஏ அவசரம் பண்ணல. இதே பாலவரு ஓடியாரா.
நீர் கேளுங்க.
வெறும் 400 ரூபா.
நண்டு கனவா.
450, 450, 450. ஆத்தா ஒரு 10 வைக்கல நீ.
10.
460, 460, 70, 80, 500,
70, 500 ரூபாண்ணே.
ஏன் ராசிக்கார பிள்ளை.
500, 500. அதுதானே பொங்கச்சாமி என்னை முன்னேற்றத்துக்கு கொண்டு
ஆமா, வள்ளினா அந்த பட்டை வச்சிருந்தாலே சொத்து.
500 வருதானே? ரெண்டு தானே அல்லு.
நான் 10 வச்சிருந்தா அது 50 வரும் உனக்கு. ராசிக்கு.
அந்த 50 நீங்க வைக்க முடியாதுண்ணே, 100 வரும்ல.
அதே ஒரு தப்பா பார்த்தா.
650, 650.
தம்பி.
குறப்பு இல்லை. 650, 650.
அள்ளு தம்பி, அள்ளு தம்பி, அள்ளு தம்பி. போ, வரதுக்கு போ, வரதுக்கு போ.
அதை போடு.
போடுங்க. ஆறு ஆள் ஆளை தட்டு, ஆளை தட்டு. மீனுக்கு ஆள் வரட்டும். போடா.
ஆ, கேளுங்க. ஒரு 500 ரூபா.
ஏய், கீழே வை, கீழே வை.
ஒரு 500.
300 ரூபா.
அம்மா, கட்டின ஆளுக்கு கட்டின விலையை கேளுங்க. ஆனால் குறைக்க மட்டும் கூடாது. குறைக்கிற ஆளுக்கு போய் உட்காந்துரு, கேட்காது. ஆமாம்.
300 ரூபாய்டா.
300 ரூபா கேள்வி. 350, 400, 400, 400.
வாங்க அத்தா, ஆள் ஏலம் போதும், வாங்க.
400, 400, 400, 400.
பொம்பளை மூஞ்சியை தான் பார்க்கணும் நீ.
மாமியார் சார் 400, 400.
மாமியா புருஷனா?
விலைக்கு தள்ளிடுறேன்.
நான் தலை நான் மாமியார் பாபா.
450.
450, 400. சொந்த மாமியார் இல்லை எனக்கு.
450, 450.
450, 450, 450,
ஆள் கேட்குற ஆளுக்கு கேளுங்க விறுவிறுன்னு.
60 60.
460, 460, 470. எங்கள் மாமியார் சார். 470, 470, 470, 480, 480, 500,
வரட்டமே.
500.
500, 500, 500.
600 ஆளு.
என்ன 500 அல்ல.
அள்ளுங்க,
அதை அள்ளுங்க அள்ளுங்க.
வியாபாரம் ஓடும். முத முத வீட்டை கொடுத்த வச்சு வியாபாரம் தரதான் போயிடும். அதை போடுறா, அதை போடுறா.
ஏன் கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஒரு 300 ரூபா.
250, 250 ரூபா கேள்வி.
ஒரு 250, 260, 260, 260, 260,
60. அவன் அள்ளிக்கிறதான் பையன்.
300 ரூபாயா?
300, 300, 300, 300, 300,
எல்லாரும் விற்கிறிய சொல்லிவிட்டேன். குறப்பில்ல குறப்பில்ல, 10 காசு குறைக்காது.
320. 320 தான்.
320, 320, 320, 320, 320, 320, 320, 320.
அதான் 4 நாளாக காசு இல்லை.
அல்ல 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 அல்ல, அதை போடு, அதை போடு.
கேளு கேளு.
ஆ கேளு.
யார் விட்டுருக்கு?
கேள்வி ஒரு 600 ரூபா.
ஏய், நீ ரெண்டு எழுத்துக்கா இப்போ கேள்வி எப்பவுமே வந்து எழுத்துக்கிட்டு கூறு. அப்புறம் அவன் கேட்க போய் கேட்டீங்கன்னா அப்புறம் சொல்லிட்டா இவ்வளோ வலிக்கிட்டா
ஒரு 600 ரூபா.
500 ரூபாய் 100.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு 600 ரூபா.
50 50.
650, 700, 750, 750, 800, 800, 800, 800, 800, 800, 850.
மாமியார் சார் திரும்பி பாருங்க.
உரப்பு இல்லை. 850, 850, 900, 900 ரெண்டு பேர், 900 ரெண்டு பேர்,
மாமியார் சார் எவ்வளோ இருக்குது ஆள் திரும்பி.
செவ்வாய்க்கிழமை ம் ம் ம்
900 ரெண்டு பேர், 950, 1000, 1000, 1050, 1050, 1050, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100. மாமியார் சார். 1100, 1100, 1100.
இதை போடுங்க.
தமிழ் உறவுகளை, இன்றைக்கி நம்மளுக்கு கரவலையில் கிடைச்ச மீனுன்னு பார்த்தீங்கன்னா கனவா கிடச்சிருக்கு. சின்ன சின்ன சுவாரை இந்த மாதிரி மீன்கள் கிடச்சிருக்கு. அதிகமாக ஜெல்லி ஃபிஷ் தான் வந்திருக்கு. பொடி பொடி ஜெல்லி ஃபிஷ்ஷு, அதை நாங்கள் சொரிங்குவோம். அதனால் அதிகமான பாடு இல்லை. இன்றைக்கி இழுத்த கரவலைக்கு அந்த அளவுக்கு பிரயோஜனம் இல்லை. மீன் கம்மியாக தான் வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சி இதோடு முடிவடைகிறது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Ramanathapuram meenavan. நன்றி சொந்தங்களே.